முகமட் ஹசானின் அறிவுரையை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று எனக்கு தெரியவில்லை என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். பாரிசான் நேஷனல் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமட் ஹசானின் அறிவுரையை மஇகா கவனத்தில் கொண்டுள்ளது என்றும், இருந்தாலும் சமூகத்தின் கண்ணியம், கூட்டணி அரசியலின் கொள்கைகள் ஆபத்தில் இருக்கும்போது கட்சி அமைதியாக இருக்காது. மஇகா எப்போதும் உறுதியாகவும் நிலையாகவும் கொள்கையுடனும் குரல் கொடுத்து வருகிறது என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் அவ்வாறு குறிப்பிட்டார். உண்மையான பிரச்சனை மஇகாவின் மௌனம் அல்ல என்றும், மாறாக கூட்டணி நம்பிக்கையை அம்னோ கெடுப்பதே காரணம் என சுட்டிக்காட்டினார். அம்னோவே அதன் கூட்டணி நண்பர்களை புல்டோசர் மூலம் அடித்து நொறுக்கி அரண்மனையை தவறாக வழிநடத்தியது. தேசிய முன்னணியின் சொந்த தீர்மானங்களை அது புறக்கணித்தது. இப்போது மஇகாவை பேசுவது குறித்து உபதேசிப்பது நியாயமற்றது மட்டுமல்ல, அது மிகவும் முரண்பாடானது என்று அவர் கூறினார். பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு தேசிய முன்னணி டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமீடி ஒரு தலைப்பட்சமாக அரண்மனைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பிய போது தேசிய முன்னணி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது. அதில் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை பிரதமராக தேசிய முன்னணி ஆதரிப்பதாக கூறியது. இது தேசிய முன்னணி உச்சமன்றத்தின் அறிவு, ஒப்புதல், ஆணை இல்லாமல் செய்யப்பட்டது. இந்த துரோகம் வெளிச்சத்திற்கு வந்தபோது நான்கு உறுப்பு கட்சிகளில் மூன்று ஒருமனதாக ஜஹீத் பதவி விலக வேண்டும், மேலும் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தலைவர் பதவியை ஏற்க வேண்டும் என்றும் ஒப்புக்கொண்டன. முகமது ஹசான் இதனை ஒப்புக்கொண்டார். ஆனால் நேரம் வந்தபோது அவர் அமைதியாக இருந்தார். ஆக தேசிய முன்னணியின் சொந்த தீர்மானங்களை அமல்படுத்த முடியாவிட்டால் கூட்டங்களில் விஷயங்களை பற்றி விவாதிப்பது குறித்து மற்றவர்களுக்கு போதிப்பதில் என்ன பயன் என்று டத்தோஸ்ரீ சரவணன் கேள்வி எழுப்பினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.